Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உடல் எடையை குறைக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த 6 விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க உடல் எடையை ஈஸியாக குறைச்சிடலாம். வாங்க என்னென்ன விஷயம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுல ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் டெய்லியும் போட்டுட்டு வரோம். உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது மூலமா யாராவது ஒருத்தவங்களுக்கு பயனடைஞ்சாலும் எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்வதற்கு முன்னாடி டாக்டரோட ஆலோசனை பெறுவது ரொம்பவும் அவசியம். எடை குறைக்க வேண்டிய அவசியம் இருப்பவர்கள் என்ன மாதிரியான உணவு முறை மற்றும் உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒவ்வொருவரோட உடல் எடையும் அது தேவையை பொறுத்து மாறுபடும். சமூக வலைதளங்களை சொல்ற உடல் எடை டிப்ஸை அப்படியே பயன்படுத்தாதீங்க. சரியான நேரத்திற்கு தூங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான உணவு முறைகளை உடற்பயிற்சி நம்ம பின்பற்றினாலும் நம்ம உடல் எடை குறையவே குறையாது. அவரவர் உடலுக்கு ஏற்றவாறு உணவு முறையை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு சிறுதானிய உணவுகள் உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும், அது அவங்க உடம்புக்கு ஒத்துக்காது. எனவே நீங்க உடல் எடை குறைக்கணும்னு விருப்பப்படுறவங்க அதை சாப்பிட்டால் வீண் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். ஸோ உங்க உடலுக்கு என்ன உணவு முறை செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம எடுத்துக்கணும். நெக்ஸ்ட், உடற்பயிற்சி ரொம்பவும் அவசியம். ஆனா அது குறிப்பிட்ட நேரத்தில் செய்தாதான் அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தினமும் 20 நிமிட நடைப்பயிற்சி, 5 நிமிட மூச்சு பயிற்சி, 10 நிமிடம் சூரிய நமஸ்காரம் செஞ்சாலே போதுமானது. நீங்க நாள் ஃபுல்லா உட்கார்ந்து உடற்பயிற்சி செய்யணுங்கிற அவசியம் இருக்காது. கிழங்கு வகைகள், முட்டை, பிரான், பேக்கரி வகைகள், துரித உணவுகள், குளிர்பானங்கள் இவற்றை நீங்க தவிர்த்துக்கலாம். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி உணவுகளை நம்ம தவிர்த்துறது ரொம்ப நல்லது. வெள்ளைப்பூசணி, பீக்கங்காய், இஞ்சி, கருவேப்பிலை, கோவைக்காய், பப்பாளிக்காய், குடைமிளகாய், சுண்டைக்காய், ஆட்டு ஈரல் இது போன்ற உணவுகளை நீங்க உணவுல சேர்த்துக்கலாம். இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. செரிமான உறுப்புகளை சரிவர பாதுகாப்பு செய்யும் சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், சீரகம் போன்றவற்றை நீங்க அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணும். இவை அனைத்துமே உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இவை அனைத்தும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களை உடல் எடையை சீக்கிரமாவே குறைச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.